41. மத்திய இந்தியாவில் புரட்சியை வழி நடத்தியவர் யார்? ராணி லட்சுமி பாய். 42. மத்திய இந்தியாவில் ஜான்சிராணி தோற்கடித்தவர் யார்? ஹக்ரோஸ். 43. 1857ஆம் ஆண்டு பெரும் புரட்சியின் போது கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார்? கானிங் பிரபு. 44. 1857ஆம் ஆண்டு பெரும் புரட்சி டெல்லியை மீட்ட ஆங்கிலேயர் யார்? நிக்கல்சன். 45. 1857ஆம் ஆண்டு பெரும் புரட்சியின் போது கான்பூரை கைப்பற்றிய ஆங்கிலேயர் யார்? Sir Colin Campbell. 46. 1857ஆம் ஆண்டு பெரும் புரட்சி கான்பூரில் வழி நடத்தியவர் யார்? நானா சாகிப். 47. 1857ஆம் ஆண்டு அயோத்தியில் பெரும் புரட்சியை வழி நடத்தியவர் யார்? பேகம் ஹஸ்ரத் மஹால். 48. விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? 1858. 49. 1857ஆம் ஆண்டு பெரும் புரட்சிக்குப் பிறகு கவர்னர் ஜெனரல் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? வைசிராய். 50. 1857ஆம் ஆண்டு பெரும் புரட்சியை ஒரு திட்டமிடப்பட்ட தேசிய சுதந்திரப் போர் என விவரித்தவர் யார்? வி. டி. சாவர்க்கர். 51. 1857ஆம் ஆண்டு பெரும் புரட்சியின் தலைவர்களில் மிகச் சிறந்தவர் யார்? ராணி லட்சுமிபாய்.